இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக கர்த்தர் நமக்கு தந்த வேத பகுதி மத்தேயு புஸ்தகம் 19வது அதிகாரம், அதில் 30வது வசனத்தை வாசிப்போம். ஆகிலும் முந்தினோர் அநேகர் பிந்தினோராயும், பிந்தினோர் அநேகர் முந்தினோராயும் இருப்பார்கள் என்றார். எனக்கு ஒரு ஆமை கதை ஞாபகம் வந்துச்சு. அங்கே நடந்த விஷயம் என்ன அப்படின்னாக்கா, முயல் இப்படி யோசிச்சா, ஒரு வேலை செய்யலாம், இது வர்றதுக்கு எப்படி லேட் ஆகுது இல்லையா, இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம இங்கேயே படுத்து தூங்கி ஏந்திரிச்சிட்டு நம்ம இது வர்றதுக்குள்ளே என்ன பண்ணிடலாம், இது நம்ம பக்கத்தில் வர்றப்போ நம்ம ஓடிடலாம் இன்னும் வேகமாக அப்படின்னு தீர்மானம் பண்ணி தூங்க ஆரம்பிச்சிச்சு. தூங்க ஆரம்பித்த உடனே, இந்த கதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த வசனத்துக்காக நான் இந்த கதையை உங்களுக்கு சொல்கிறேன். உடனே தூங்க ஆரம்பித்த உடனே இது நல்ல தூக்கம் போட்டுருச்சு. உடனே ஆமையை பார்த்தா நேராக ஜெயிக்க வேண்டிய அந்த கோட்டுக்கிட்டே போயிட்டுருக்குது. அதுக்கப்புறம் முயல் ஓடி வந்தாலும் அதில் ஜெயிக்க முடியாத இடத்துல முயல் நின்று இருந்துச்சு. சில நேரங்களில் இப்படி தான் நிறைய கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட உடனே ரொம்ப முயல் வேகத்தில் பைபிள் வாசிக்கிறது என்ன, ஜெபிக்கிறது என்ன, ஆண்டவரை ஆராதிக்கிறது என்ன, ஓடுறது என்ன, ஒடியாடுறது என்ன, எல்லாமே பயங்கரமாக இருக்கும். ஆனால் காலம் போக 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 ஆட்கள் ஆட்டோமேட்டிக்காக காணாமல் போயிடுறாங்க. தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் ஆரம்பத்தில் நம்ம கொண்டிருக்கிற விசுவாசத்தை விட போக போக அதிகமாக நம்ம தவிர பின்மாற்றத்திற்கு நேராய் போகக்கூடாது. நிறைய கிறிஸ்தவர்கள் என்ன பண்றாங்க, ஆரம்ப கட்டத்தில் இயேசு கிறிஸ்துவனிடத்துல நல்லா தான் வைராக்கியமா, ரொம்ப தாகமா, ரொம்ப ஏக்கமா இயேசு கிறிஸ்துவுக்காக ஓடுறவங்களா, உழைக்கிறவங்களா, பிரயாசப்படுறவங்களா இருக்கிறாங்க. ஆனால் அது ரொம்ப நாள் நீடிக்கிறது இல்லை. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் காஞ்சி தீஞ்சி ஒன்றும் இல்லாமல் போயிடுது. அதாவது பைபிளில் இயேசுசாமி ஒரு வாட்டி ஒரு உதாரணம் சொன்னார். என்ன அப்படின்னா, கல்லுள்ள இடத்துல விதைக்கப்பட்ட விதையும் முள்ளுள்ள இடத்துல விதைக்கப்பட்ட விதையும் வேகமாக வளர்ந்துச்சுங்களாம். வெயில் பட்ட உடனே கல்லில் விதைக்கப்பட்ட, அதாவது கல் இருக்கிற இடத்துல விதைக்கப்பட்ட விதை சீக்கிரமாக காஞ்சி தீஞ்சி ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. முள்ளுள்ள இடத்துல விதைக்கப்பட்ட விதை வேகமாக வளர்ந்துச்சு, முள் நெருக்குந்தனால அது முன்னோக்கி வளர முடியாதபடி இறந்து போயிடுச்சு. இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நிறைய பேர் கிறிஸ்தவ வாழ்க்கையில ரொம்ப வேகமாக ஓடி வராங்க. ஆனால் அப்படியே எவ்வளோ வேகமாக ஓடி வராங்களோ அவ்வளோ வேகமாக கிறிஸ்துவ விட்டு பேக் அடிச்சிடறாங்க. நான் உங்ககிட்ட சில காரியங்களை சொல்கிறேன். ஒரு சில கிறிஸ்தவங்க எதனால பேக் ஆகுறாங்க? ஞானஸ்தானம் இருக்கிறப்போ எடுக்கிறப்போ இருந்த அந்த வைராக்கியமும் ஜபவாஞ்சையும் ஏன் அவங்களுடைய லைஃப்ல முன்னாடி வரல அப்படின்றத நான் சில காரியங்களை மாத்திரம் உங்க மத்தியில வேகமா சொல்லி முடிக்க விரும்புகிறேன் தேவனுடைய பிள்ளைகளை. ஒன்று, எப்போ ஒரு கிறிஸ்தவன் இயேசு கிறிஸ்துவனிடத்துல ஜெபம் பண்ணி அவனுடைய ஜபங்கள் கேட்கப்படாம அவனுடைய ஜபத்திற்கு தாமதமாகிறப்போ, முதலாவது என் ஜபம் கேட்கறதில்ல அப்படின்னு சொல்லி அவன் அப்படியே ஆண்டவரை விட்டு பேக் ஆயிடுறான். ரெண்டாவது காரியம், சிலர் என்ன பண்றாங்க, சில விஷயங்களை விரும்புறாங்க. விரும்பும் போது அந்த விஷயத்திற்காக என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த விஷயம் ஆண்டவருக்கு பிரியம் இல்லாத விஷயமா இருக்கலாம். எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஒரு லவ்வான விஷயமா கூட இருக்கலாம், ஒரு போதை வஸ்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம். இப்போ உடனே என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, இந்த வார்த்தை இந்த விஷயம் வேணுன்றதுக்காக இயேசு கிறிஸ்துவின் மேல வைத்திருக்கிற அன்பை விட்டு பின்வாங்கி போயிடுறாங்க. ஒரு சிலர் என்ன பண்றாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பதவி ஆசை, சபையில ஆராதனை வீரனா அல்லது சபையில ஒரு முக்கியமான ஸ்தானமா, ஆண்டவர் ஒருவேளை அவனை அங்கிருந்து அந்த படியிலிருந்து இறக்கிட்டோன்னு வச்சுங்களேன், அவர் ஆட்டோமேட்டிக்கா பின்வாங்கி போயிட்டு இருப்பார். என்ன சொல்லுவாரு? ஊழியக்கார் மேல குறை சொல்லுவார், இவங்க மேல குறை சொல்லுவார், அவங்க மேல குறை சொல்லுவார். கடைசியில பார்த்தா அவரே பின்வாங்கி போயிருப்பார். சிலர் தப்பு செய்யறதுக்காக இயேசு கிறிஸ்துவை விட்டு பின்வாங்கி போறாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில முந்தி நம்ம எப்படி இருக்கிறோமோ அதே வேகத்தோட தான் கிறிஸ்துவுக்குள்ள ஓடுகிறவர்களா இருக்கணும். முந்தி ஒரு வாழ்க்கை, பிந்தி ஒரு வாழ்க்கை நமக்கு இல்லை. ஒரே ஒரு வாழ்க்கை, அது இயேசு கிறிஸ்துவுக்காக அவருடைய நாம வளர்ச்சிக்காக ஓடுகிற வாழ்க்கையா இருக்கணும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, முந்தினோரும் நம்ம தான் இருக்கணும். அதுக்கு முன்னாடி வருகிற வாழ்க்கையும் இன்னும் முந்தினவரா தான் நம்ம இருக்கணுமா தவிர பிந்தி ஓடுகிறவர்களாய் நாம் காணப்படுகிறவர்களாய் இருக்கக்கூடாது. ஆதலால இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இன்னும் கிறிஸ்துவுக்குள்ள முன்னோக்கி ஓடுவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.